அன்பு கண்மணி பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாள்லையும் ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாக கொடுத்த வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இன்னொரு தடவை சொல்றேன், இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று. ஆமாங்க, நம்ம ஆண்டவர் நம்மளை திரும்பவும் கட்ட விரும்புகிறார். என்னுடைய வாழ்க்கையில நான் சின்ன பிள்ளைலாம் நல்லாதான் வாழ்ந்தேன். இந்த வாலிப பிரயாணத்துல ஏதோ ஒரு பாவத்துல நான் விழுந்து போயிட்டேன். ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு சூழ்நிலையால நான் பாவத்துக்குள்ள விழுந்துட்டேன். இப்பவும் நான் என்னோட இளம் பிராயத்துக்கு போனா நல்லா இருக்குமே, நான் விழுந்து போயிட்டேனே, நான் எப்படி நான் திரும்ப கட்டப்படுவேன்? நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை கட்டுறேன், நான் உன்னை திரும்பியும் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்கங்க. நம்ம வேதத்துல உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு பகுதி தான் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம். அதுல ஒரு இளையகுமாரன் என்ன செய்வாங்க, தன்னுடைய அப்பாட்ட தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் சண்டை போட்டு வாங்கிட்டு போய் எல்லாவற்றையும் வீணா செலவழித்து திரும்பியும் தன்னுடைய தகப்பனத்துல திரும்பி வராங்க. அப்படி அவங்க வரும்போது என்ன தெரியுமா அங்க நடக்குது? அந்த அப்பா கொஞ்சம் கூட கோவப்படலங்க. முதலாவதாக அந்த மகனை, பாவம் செய்த தவறு செய்த தன்னுடைய மகனை என்ன செய்யறாராம், மன்னிக்கிறாராங்க. இன்றைக்கும் நீங்க பாவத்துல விழுந்து போயிட்டா நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட நீங்க திரும்பி வாங்க. ஆண்டவர் உங்களை மன்னிக்கிறவராக, உங்களை மன்னிச்சு உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் ஆவல் உள்ளவராய் காத்து கொண்டிருக்கிறாரு. இரண்டாவதாக அந்த மகன் திரும்பி வரும்போது அந்த அப்பா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவனுடைய பழைய வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து விட்டு அவனுக்கு புது வஸ்திரங்களை கொடுக்கிறாரு, மோதிரத்தை கொடுக்கிறாரு. எப்படி ஒரு அன்பு பாத்தீங்களா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதே மாதிரிதாங்க உங்களுக்கு திரும்ப ஒரு வாழ்வை கொடுப்பாரு. என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. நம்ம ஆண்டவரத்துல நம்ம வரும்போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்வாரா, மறுவாழ்வு கொடுக்கிறவராய் கடந்து வருவார். ஆண்டவர் முதலாவது நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக நமக்கு மறுவாழ்வு கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். மூன்றாவதாக அந்த இளையகுமாரன் சம்பவத்துல நம்ம பார்க்கும்போது அந்த மூத்த சகோதரன் வந்து திரும்ப அவங்க அப்பாட்ட சண்டை போடுவாரு. என்ன நீங்க வந்து நான் உங்க கூட இருந்தேன், எனக்கு நீங்க ஒண்ணுமே செய்யல, ஆனா அவன் இப்பதான் வந்தா அவனுக்கு நீங்க என்ன செய்றீங்க, எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் சண்டை போடும்போது அவங்க அப்பா அவனுக்காக பரிந்து பேசுறாருங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிதாங்க. மூன்றாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மறக்கிறவராக இருக்கிறாருங்க. அவர் வந்து பாவங்களை தான் வெறுக்கிற தேவன், பாவியை வெறுக்கிற தேவன் அல்ல. உலக பிரகாரமான மனிதர்கள் நம்முடைய பாவங்களை மறக்கவே மாட்டாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம அவங்களை சந்திச்சாலும் அன்னைக்கு நீ அந்த தப்பு பண்ணலன்னு சொல்லி நம்மளை குத்தி குத்தி காட்டுவாங்கங்க. ஆனா நம்மளுடைய பரலோக தந்தையான இயேசு கிறிஸ்து என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளுடைய பாவங்களை குத்தி காட்டவே மாட்டாங்களாங்க. அவர் மறந்து போயிடுவாரா நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும். ஒரு சில நேரத்துல அவர் சொல்லுவாரு. எப்ப சொல்லுவார் தெரியுமா? நம்ம சோர்ந்து போன நேரத்துல, அன்னைக்கெல்லாம் நீ கஷ்டப்படும் போது நான் உனக்கு உதவி செஞ்சேன்ல, இன்னைக்கும் நான் உனக்கு உதவி செய்ய உன் பக்கத்திலேயே இருக்கிறேன், திரும்பியும் எதுக்கு நீ சோர்ந்து போற, எதுக்கு நீ கவலைப்படுற, எதுக்கு உன்னை நீயே காயப்படுத்திக்கிற அப்படின்னு சொல்லி நம்மளை ஞாபகப்படுத்தி நம்மளை என்ன செய்வாரா, உற்சாகப்படுத்துறதுக்கு வேணா அதை படுத்துவாருங்க. மத்தபடி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர் உங்களை குத்தி காட்டவே மாட்டாரு. அதனால இந்த வாலிப பிராயத்துல உங்களுடைய வாழ்க்கையிலயும் நான் பாவத்துக்குள்ள விழுந்து போயிட்டேன், என் வாழ்க்கையே இடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க கவலைப்பட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரத்துல உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ஆண்டவரத்துல முழுவதுமா உங்களை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் மன்னிக்கிறவராகவும் மறுவாழ்வு கொடுக்கிறவராகவும் உங்க கடந்து வருவாருங்க. இப்போ உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களா? என்னோட கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கிறீங்களா? ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் கர்த்தாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் தகப்பனே ஏசப்பா, உம்முடைய வேதத்தில் உள்ள வார்த்தைகளை தியானிக்கும்படியான கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. நீர் எங்களோடு பேசியிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க எங்க மேல வைத்திருக்கிற அன்பு ரொம்ப பெருசு ஏசப்பா. நாங்க எவ்வளவு காயப்பட்டிருந்தாலும் எவ்வளவு உடைக்கப்பட்டிருந்தாலும் அப்பா அதை சரி செய்ய நீங்க போதுமானவரா இருக்கிறீங்க ஏசப்பா. நீங்க மன்னிக்கிறவரா இருக்கிறீங்க, மறுவாழ்வு கொடுக்கிறவரா இருக்கிறீங்க. எங்களை என்னைக்கும் மறக்க மாட்டீங்க. ஆனா நாங்க செஞ்ச எல்லா பாவத்தையும் நீங்க மறந்துடுறீங்க ஏசப்பா. அப்பா, எங்க வாழ்க்கையை நாங்க உங்க கரத்துல ஒப்படைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நாங்க வெறும் களிமண் ஏசப்பா, உமக்கு பிரியமான உமக்கு சித்தமான வாழ்க்கை வாழ எங்களை நாங்க ஒப்படைக்கிறோம். உமக்கு பிரியமானபடி எங்களை வணைங்க, எங்களை பொறுப்பெடுத்துக்கொள்ள வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.